உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த பொருட்களை விநாயகர் சதுர்த்தி அன்று மறக்காமல் உங்கள் வீட்டிற்கு வாங்கி வாருங்கள், செல்வம் சேர ஆரம்பிக்கும். எந்த பொருளை நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறைகள் அனைத்தும் நீங்கி நேர்மறைகள் ஏற்பட நமக்கு நன்மைகள் பெருகுவதற்கு உரிய ஒரு சிறப்பு நாள். இந்த நாள்ல விநாயகர் வழிபாடு செய்யறது, ஆஹ் அவருக்கு உரிய மந்திரங்கள் சொல்றது, தான தர்மங்கள் செய்யறது, வழிபாடு செய்யறது, இது எல்லாமே விநாயகர் பெருமானுடைய அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சோ விநாயகருடைய அருள் நம்ம வீட்டுல என்னன்னைக்கும் இருக்கணும் அப்படின்னா சில பொருட்களை வீட்டுல வாங்கிட்டு வந்து அன்னைக்கு வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் அவதரித்த தினமாகத்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி தினம் நமக்கு கொண்டாடப்படுது. சோ இந்த நாள்ல அதிர்ஷ்டம், செல்வ வளம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த குறிப்பிட்ட பொருட்களை நம்ம அந்த நாள்ல வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வருடம் முழுவதுமே நமக்கு மகிழ்ச்சி அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். வீட்டுல நல்ல ஒரு செல்வ வளமும் பெருகி கொண்டே இருக்கும். அந்த வகையில என்ன வாங்கணும் அப்படின்னா முதலாவதாக நம்ம வாங்கக்கூடியது விநாயகர் சிலை தான். சோ களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சிலைய நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா விநாயகருடைய அருளோடு செல்வ வளமும் நமக்கு பெருக ஆரம்பிக்கும். அது வீட்டுடைய வட கிழக்கு மூலை அல்லது கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்கும்படி விநாயகர் சிலையை வச்சீங்க அப்படின்னா வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி ஈர்க்கப்படும். அதோடு நீங்க விநாயகர் சிலை வாங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு டேமேஜும் இல்லாம பார்த்து வாங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சலோகத்தால செய்யப்பட்ட மணிகள். சோ பொதுவா நம்ம பூஜைக்கு பஞ்சலோக மணி வீட்டுல வாங்கிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. இது எல்லாமே நம்ம வீட்டுல நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை தொங்கவிடும். குட்டி குட்டி மணி எல்லாம் விற்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வாங்கி நுழைவாசலுக்கு பக்கத்துலயும் வடகிழக்கு மூலையிலுமே நீங்க தொங்க விட்டீங்கன்னா அது காத்துக்கு ஆடும் போது எல்லாமே வீட்டுல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக சொல்லக்கூடிய இந்த மூங்கில் மரம் குறைஞ்சபட்சம் மூணு கட்டுகள் இருக்க மாதிரி நீங்க வாங்கி வச்சீங்கன்னா செல்வமும் நமக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். அதை தென்கிழக்கு மூலை அதே மாதிரி வீட்டுடைய நுழைவு வாயிலுக்கு பக்கத்துல வச்சீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் அது நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி கலசம், உருளி இதெல்லாமே இந்த நாள்ல வாங்கி தண்ணீர் நிரப்பி அதோட மாவிலை தேங்காய் வச்சு பூஜை அறையில வச்சீங்கன்னா வீட்டுல செல்வ வளம் அப்படின்றது அதிகரிக்கும். இத வீட்டுடைய வடகிழக்கு மூலை இதுல வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாமரை, தாமரை அப்படின்றது ஒரு தெய்வீகமான மலர், தெய்வீக ஆற்றலை தரக்கூடிய மலர். இதை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுனால தெய்வீக அருளும் நேர்மறை ஆற்றலும் பெருகி வீட்டுல உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு உருளையில தண்ணி ஊத்தி வடகிழக்கு மூலையில இல்ல விநாயகர் சிலைக்கு பக்கத்துல அந்த தாமரை மலரை போட்டு வச்சீங்கன்னா வீட்டுல ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வெள்ளி இல்லைன்னா தங்க ஆஹ் கோல்டு காயின்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே இந்த நாள்ல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டுல வாங்கி வச்சீங்க அப்படின்னா அது நிச்சயமாக அதிர்ஷ்டத்தை இருக்கும். நீங்க வாங்கி வச்சிருக்க சிலைக்கு பக்கத்துல இதை வைக்கலாம். இல்லைன்னா தென்கிழக்கு மூலையில இந்த மாதிரி காசுகளை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா வற்றாத செல்வம் அப்படின்றது உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.